வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். ஓவரால் இன்னைக்கு வந்து அதிகபட்சம் வந்து லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸை விட லேடிஸ்க்கு வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு இன்னர் தைஸ், அதை கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. தைஸ், அதாவது இன்னர் தைஸ் ரொம்ப பெருசாக, ஓவரால் தைஸ் பெருசாக இருக்குது, அவங்களுக்கு வந்து ஹோம் ஒர்க் அவுட் கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் இன்னைக்கு ரொம்ப இல்லை, ஒரு சின்ன சின்ன ஒரு, அதாவது எனக்கு ஏற்ற மாதிரி தம்பிள்ஸ் இருக்குது, சின்ன தம்பிள்ஸ். ஸோ அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிளாஸ் நீங்கள் பார்க்குறோம், ஹோம்ல ஒர்க் அவுட் பண்ணலாம். ஒரு தேரா பேண்ட் உங்களுக்கு கிளாஸ் போகும்போதே நான் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன், என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். ஒரு 7 பாயிண்ட் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. 3 டைப் ஆஃப் நம்ம எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அதாவது ஸ்டாண்டிங், சிட்டிங்கில், லேயிங்கில் படுத்துட்டு பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த 3 எக்ஸசைஸ் இல்லாமல் ஃபஸ்ட் நம்ம பேசிக் வந்து ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட் நம்ம மைல்டு ஸ்ட்ரெச் வார்ம் அப் பண்ணுறோம். ஓகேங்களா? மைல்டு ஸ்ட்ரெச் பண்ணுறோம், லைட்டாக பாடி வந்து லைட்டாக வார்ம் அப் பண்ணிட்டு ஒரு 2 to 3 kilometre முடிஞ்சால் நீங்கள் வாக்கிங் பண்ணுங்க. வாக்கிங் பண்ண ரிசல்ட் பெட்டராக இருக்கும், இல்லாட்டினா உங்களுக்கு ரிசல்ட் கொஞ்சம் டிலே ஆகும். ஓகேங்களா? ஸோ வாக்கிங் போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் உங்களுக்கு ஸ்டாண்டிங், ஓகேங்களா, நின்றுட்டு பண்ணுறது, சிட்டிங் உட்காந்துட்டு பண்ணுறது, லேயிங் படுத்துட்டு பண்ணுற எக்ஸசைஸ். ஓகேங்களா? எல்லாமே வந்து லெக்குக்கு தான். ஓகேங்களா? லெக்கு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து நான் சொன்ன 7 பாயிண்ட்ல 5 டாபிக் முடிஞ்சிருச்சு. ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷன், அதாவது ஸ்ட்ரெச் பண்ணணும், மேக்ஸிமம் ஸ்ட்ரெச் பண்ணணும். எவ்வளோ முடியுதோ நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணணும். லெக்குக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணேன். Full and full stretches class எல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருங்க. உங்களால் எவ்வளோ முடிஞ்சோ பண்ணுங்க, ரெகுலராக பண்ணுங்க. ஓகேங்களா? ஏழாவது வந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கூலிங் டவுன் பண்ணுறோம். ஓகேங்களா? கூலிங் டவுன்னா ரிலாக்ஸேஷன் பொசிஷன். நீங்கள் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு நம்ம வந்து படுத்துட்டு போகிறோம். ஓகேங்களா? படுத்துட்டு, அதாவது ரிலாக்ஸேஷனில் படுத்துட்டு போறீங்க. ஓகேங்களா? இது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து 1 ஹவர் கிளாஸ் போகும். 1 ஹவர்னா நான் உங்களுக்கு 10 மினிட்ஸில் முடிச்சிருவேன். ஆனால் வந்து உங்களுக்கு 1 ஹவர் கிளாஸ் போகும். கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்க, யாருக்கானாலும் ஃபியூச்சரில் தேவைப்படும். இன்க்ளூட் நானாக இருக்கட்டும், நான் ஒர்க் அவுட் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னாவே நமக்கு அதிகபட்ச சதைகள் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃபேட் வருது எங்கன்னா நம்ம தைஸ் பகுதி, தைஸ், அப்டமல், இந்த இடுப்பு, இந்த ஏரியா தான் அதிகபட்ச கொழுப்புகள் சேரும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம வந்து இந்த எக்ஸசைஸ் பாருங்க, ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ் தான், ரொம்ப ஹார்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, நார்மலான எக்ஸசைஸ் தான். நீங்கள் ஹார்டாக்கினாலும் அதை ஹார்டாக படுத்திக்கலாம். ஓகேங்களா? நார்மலாக பண்ணுறதுக்கும் வெயிட் ஆட் பண்ணி பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறோம், என்ன சொன்னேன், நார்மல் ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ லெக் இருக்குது. ஓகே, லெக் என்ன பண்ணுறோம், லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ரெச், இந்த மாதிரி ஸ்ட்ரெச். ஓகேங்களா? இது போல் ஸ்ட்ரெச் பண்ணுறோம். இது வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து லைட் லைட் அவ்வளோதான். ஓகேங்களா? அந்த மாதிரி சும்மா அப்படியே அந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இது மாதிரி இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு வார்ம் அப் வரும். ஓகேங்களா? இது மாதிரி பாருங்க, ஃபுல் வார்ம் அப். ஓகே, அதுக்கப்புறம் அந்த டோ டைட் பண்ணிங்க, டோ டைட் பண்ணிங்க, ரொட்டேட் பண்ணுங்க, ரொட்டேட். ஓகேங்களா? Hip movement side to side. நார்மலாக நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கேன், நார்மலாக ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக அப்படி. ஓகே, நான் பண்ணது வந்து நீங்கள் எப்படி பட் மைண்டில் வச்சுங்க எக்ஸசைஸ்னு சொல்லிட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணோம். ஃபஸ்ட் நம்ம வந்து ஸ்ட்ரெச்சஸ் வந்து லைட் ஸ்ட்ரெச் பண்ணோம். ஓகேங்களா? மசில்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே சோர்னஸாக இருக்கும், லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இந்த மாதிரி வார்ம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் லைட்டை வந்து ஜம்பிங் எக்ஸசைஸ். ஓகேங்களா? ஜம்பிங் சைட், ஓகேங்களா? அப்படி ஃப்ரண்ட் டு பேக் ஸ்கிப்பிங் முடிஞ்சால் நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணணும். ஓகேங்களா? இல்லை நார்மல் ஜம்ப். ஓகேங்களா? பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாக்கிங் பண்ணுங்கள். இல்லாட்டினா இந்த மாதிரி பிளேஸ் இருந்தாலும் அங்கேயே வந்து ஒரு walking, normal walking, normal walk பண்ணிட்டு ஃப்ரீ வாக் பண்ணிட்டு நார்மல் வாக் பண்ணிட்டு ஃப்ரண்ட் வாக், இது மாதிரி பேக் சைடு வாக். ஓகேங்களா? இந்த மாதிரி வாக், சைடு வாக், இந்த மாதிரி சைடு வாக், இது போல் சைடு வாக். ஆக மொத்தம் எல்லாமே வந்து உங்களுக்கு வார்ம் அப் செஷன் தான், ஓகேங்களா? நம்ம வந்து அந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணல. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? வார்ம் பண்ணிட்டோம், ஓகேங்களா? உங்களால் எவ்வளோ முடியுதோ நான் சொல்லிட்டேன். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நீங்கள் வந்து வார்ம் அப் பண்ணுங்க. பாடி வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இன்னர் தைஸுக்கான ஸ்பெஷலி நம்ம என்ன பண்ணுறோம்? ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா பார்த்துங்க, லைட்டாக இந்த பொசிஷனில் நார்மலாக என்ன பண்ணுறோம்? இந்த மாதிரி உட்காந்திங்க. சுமோ ஸ்குவாட்னு சொல்கிறதுல இது மாதிரி லைட்டாக கீழே போங்க. பார்த்துங்க, கை சப்போர்ட் வச்சுங்க, கீழே மேலே, ஓகேங்களா? அப்படி என்ன பண்ணி சப்போர்ட் எடுங்க. மேலே. இது மாதிரி ஒரு இது மட்டுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 10 கவுண்ட் போதும், ஓகேங்களா? ஒரே 10 கவுண்ட் உங்களுடைய பாடி கண்டிஷனை பொறுத்து இருக்குது. 10 கவுண்டுங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சப்போர்ட்டோட பண்ணுங்க. ஒரு 10 கவுண்ட் வந்து பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 கவுண்ட் இது மாதிரி 1 2 3 4 இது மாதிரி ஒரு 10 கவுண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அப்போ அடுத்த 10 கவுண்ட் இதே தான் பண்ணுறீங்க, ஆனால் சப்போர்ட் வேணும், ஓகேங்களா? முடிஞ்ச அளவு சப்போர்ட் இல்லாமல் இந்த பாருங்க, கீழே டச் பண்ண ட்ரை பண்ணுங்க. 1 2 3 4 இது மாதிரி ஒரு 10 கவுண்ட். அடுத்து கை இங்கே வச்சுட்டு ஒரு 10 கவுண்ட் 1 2 3 இது மாதிரி, ஓகேங்களா? கண்டினியூ பண்ண அவசியம் இல்லை. 10 கவுண்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணுறீங்க, தண்ணி கிண்ணி குடிச்சிக்கலாம். மறுபடியும் வந்துட்டு இது மாதிரி ஒரு 30 கவுண்ட் பேசிக்காக நான் ஸ்டார்டிங் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் 10ங்கிறது 20 கூட மாற்றிக்கலாம். ஆனால் 3 செட்டு போடுறீங்க, ஓகேங்களா? இது நம்ம ஸ்டாண்டிங் எக்ஸசைஸில் ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்து பார்த்துங்க, அதே நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்துங்க, இந்த பொசிஷன் இருக்குங்க, ஓகேங்களா? இந்த பொசிஷன் நின்றுட்டு இந்த மாதிரி 1 2 3 4 இது மாதிரி இந்த side right side 10 count. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா 1 2 3 இது மாதிரி ஒரு 10 கவுண்ட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் நம்ம சும்மா ஸ்கோர் பண்ணோம். அடுத்து வந்து சைடு லெக் ரைஸ் பண்ணோம், ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, பேக் சைடில் இந்த பாருங்க 1 2 3 இது மாதிரி 10 கவுண்ட் 1 2 3 இது மாதிரி 10 கவுண்ட். ஸோ எல்லாமே 3 3 செட் பண்ணும், ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் 3 3 செட்டு போட்டுங்க. இப்போ நம்ம எத்தனை கிளாஸ் போட்டிருக்கோம்? 3 கிளாஸ் போட்டிருக்கோம். அதாவது sumo squat, side leg raise, அதாவது பேக் லெக் ரைஸ் பண்ணோம். அடுத்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ நம்ம ஸ்டாண்டிங்கில் ஃபோர்த் கிளாஸ் பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த ஆங்கிள் நம்ம எப்படி வச்சுக்கோம், அதே வந்து தெரியுற மாதிரி உங்களுக்கு நான் பாருங்க எப்படி வச்சுக்கிறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாடி வந்து முட்டி டைட்டாக இருக்கணும், ஃபுல்லாக கீழே டவுன். நெக்ஸ்ட் முட்டி டைட் வைங்க, டவுன் வச்சுக்கோங்க. டவுன் பண்ணிட்டு ஸ்ட்ரெச் பண்ணுங்க, அவ்வளோதான். Down stretch, simple exercise. இது மாதிரி ஃபுல்லும் ஃபுல்லும் டைட்டாக இருக்கும், ஓகேங்களா? முட்டி வந்து ஃபோல்டாக இருக்கக்கூடாது, டைட்டாக இருக்கணும். அப் டவுன் இது மாதிரி ஒரு 10 10 10 கவுண்ட், ஒரு 30 செகண்ட் ரெஸ்ட் எடுக்கிறீங்க. மறுபடியும் 10 கவுண்ட். பேசிக்கான 10 கவுண்ட் சொல்கிறேன், நீங்கள் 20 கவுண்ட் கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 3 செட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இப்போ எத்தனை கிளாஸ் ஆயிடுச்சு நமக்கு? 4 கிளாஸ் ஆயிடுச்சு ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ்ல, ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இதில் என்ன பண்ணுறோம்னா வெயிட் வச்சு பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் பண்ணதில் பாருங்க. இப்போ நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஸ்டாண்டிங்ல என்ன சொல்லி உங்களுக்கு சுமோ ஸ்குவாட் பண்ணியிருந்தாங்களா, அதே சுமோ ஸ்குவாட்ல இந்த மாதிரி, ஓகேங்களா? இது மாதிரி பொசிஷன் வந்துட்டு இந்த மாதிரி வெயிட் வச்சுக்கலாம். போதும். இது வந்து 10 கிலோ, ஓகேங்களா? சரி, நீங்கள் ஒரு 5 கிலோ கூட வச்சுக்கலாம். வெயிட் எல்லாமே பண்ணலாம். பட் நீங்கள் செட் ஆயிடுச்சு அப்படின்னு வரும்போது இதே மாதிரி ரிசல்ட் நல்லா ஈஸியாக கிடைக்கும், ஓகேங்களா? 1 2 3 4 இது மாதிரி ஒரு 10 கவுண்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நான் வெயிட் வச்சு பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பேசிக்காக பண்ணுங்கள். அடுத்த 2 செட்டுமே நீங்கள் வெயிட் வச்சு பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது இதை பாருங்க, ஓகேங்களா? இது வந்து ஒன்லி 1 kg தான். இந்த மாதிரி காலை லாக் பண்ணிங்க. சும்மா நீங்கள் ஆன்லைனில் கிடைக்கும், ஓகேங்களா? இது மாதிரி ரெண்டு காலையும் வச்சுங்க. ஏன்னா தனித்தனியாக நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இது போல இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே எக்ஸசைஸ் நம்ம என்னென்ன பண்ணமோ அந்த லெக் ரைஸ் தாங்க பாருங்க. இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கும். இது போல் ரைட்டில் அதே மாதிரி உங்களுக்கு லெஃப்ட்லேயும் லெஃப்டில் அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி பேக்கில் போல் பேக்கில், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நான் சொன்னது நம்ம காலை வச்சு பண்ணுறது, ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்ம வெயிட் தேவையில்லை. இப்போ மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு நீங்கள் கம்பல்சரி வெயிட் கட்டினா தான் நல்லா இருக்கும் ரிசல்ட், ஓகேங்களா? இப்போ இதோட வெயிட் அதிகமான வெயிட் இருக்குது, 2.5லாம் இருக்குது, ஓகே. அது வேணா 1 கிலோ போதும். இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்துக்குங்க. காலை இந்த ஆங்கிளில் 1 2 3 இது போல் நல்லா வெயிட் கட்டி தூக்குறீங்க. சும்மா தூக்குறதா நீங்கள் வெயிட் பண்ணி 1 கிலோ தான் நார்மல் தான் நல்லா இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, ஒரு 10 கவுண்ட் கண்டினியூவாக இந்த சைடில் ஒரு 10 கவுண்ட் கீழே வச்சு கூட பண்ணலாம், இல்லை வைக்காம கூட நீங்கள் அப்படி பண்ணிட்டு ஓகேங்களா? ஸோ இது நல்லா உங்களுக்கு குவார்டர் ஸ்டெப் மசிலில் ஃப்ரண்ட் நல்லா லோடு போகும், இங்கே லோடு போகும், ஓகேங்களா? ஸோ அதிகபட்சம் லோடு போகும். ஸோ இங்கே லோடு போனாலே இந்த ஸ்ட்ரென்தனிங் ஆனாலே மசில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபேட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த கிளாஸ் பார்த்தாச்சு. இப்போ அதில் என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருந்து பாருங்க, ஃப்ரண்ட் 1 2 3 அது போல் 10 கவுண்ட் 1 2 3. இப்போ இதெல்லாம் வந்து உங்களால் நான் ஸ்டாண்டிங்காக பண்ணுறேன், முடியலன்னா நீங்கள் ஏதாவது செவரை பிடிச்சி கூட பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ இந்த கிளாஸை பாருங்க. இதை நம்ம எப்படி கண்டினியூ எப்படி பண்ணுறோன்னா இங்கே பாருங்க, 1 2 ஃப்ரண்ட்டு அப்படி சைடில், ஓகேங்களா? இது போல் ஃபுல்லாக உங்களோடு போகிறது நல்லாவே தெரியும், ஓகேங்களா? இந்த இடத்துல அதே மாதிரி இந்த சைடில் இது போல் ஒரு 10 கிளாஸ் மைண்டில் வச்சுங்க. நீ வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக் இதெல்லாம் வந்து சிம்பிளான கிளாஸ் தான், ரொம்ப ஹார்டான கிளாஸ் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி கிளாஸ் பண்ணிங்க, இது சிம்பிள். இதை விட ஹார்ட்லாம் இருக்குது, பட் அது அந்த அளவுக்கு நம்ம பண்ண வேணாம், ஓகேங்களா? பேசிக்காக நார்மலாக இது எல்லாமே செய்கிற எக்ஸசைஸ் தான், ஈஸியாக நீங்கள் செய்யலாம். வெயிட் இருந்தால் ஓகே, வெயிட் இல்லாமல் நீங்கள் பேசிக்கல இல்லை வெயிட் வேணாம்னா நீங்கள் நார்மலாகவே கட்டையெல்லாம் கை வச்சு கூட நீங்கள் நார்மலாகவே பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, என்ன பண்ணுறீங்கன்னா இது நல்ல ஒரு எக்ஸசைஸ் வெயிட்டோட பண்ணுங்க. வெயிட் இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணுங்க, லைட்டாக டவுன் பண்ணுங்க. இந்த பாருங்க, இந்த ஆங்கிலேருந்து பாருங்க. இது கொஞ்சம் நீங்கள் வெயிட் எல்லாமே பண்ணுங்க, அதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அப்புறம் நீங்கள் வெயிட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிட்டு கீழே டவுன், இந்த போல் டவுன், ஒரே காலில் அப் பண்ணுறீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஃபோல்ட் டவுன் அப், இது மாதிரி நீங்கள் நல்ல லெக் ஸ்ட்ரென்த்தனியாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஃபேட் லாஸ் ஆகிறதுக்கும் அதிகமாக வாய்ப்பு, ஓகேங்களா? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கொண்டு போகணும் அவசியம் இல்லை, நீங்கள் ஃபோல்டு பண்ணி கொண்டு போனால் நல்லா லோடு வந்து உங்க ஹாம்ஸ்ட்ரிங்கில் நல்ல லோடு உங்களுக்கு, ஓகேங்களா? நல்ல லோடு பொறுத்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும், ஓகே. இதெல்லாம் சிம்பிள் சிம்பிள் கிளாஸ் தான், உங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஹெவி கிளாஸ்லாம் கொடுக்க கிடையாது, ஓகே. எல்லாமே இது ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ். இப்போ அடுத்து பாருங்க, ஸ்டாண்டிங்கில் இதை விட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும், பட் இதோட கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அந்த வெயிட் எடுத்துருவோம். இந்த பார்த்தீங்களா, இது தேரா பேண்ட், இது சும்மா ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம், கடையிலையும் கிடைக்கும். இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஈஸியாக இருக்கும், இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ நம்ம ஈஸியானது வச்சுக்கோம், ஓகேங்களா? இந்த பாருங்க, இப்படி மாட்டிங்க காலில், நார்மலாக அது மாட்டிட்டு இந்த அவ்வளோதான். ஓகேங்களா? இதை பிடிச்சிங்க. பிடிச்சிட்டா பெட்டர், பிடிக்கலாம் உங்களுக்கு இதாக இருக்கும். பட் பிடிச்சவங்க ஈஸியாக இந்த இந்த மாதிரி. ஓகேங்களா? சூப்பரான உங்களுக்கு நல்ல ஒரு இன்னர் தைஸில் அப்டக்டர் அடக்டர். ஓகேங்களா? அப்டக்டர் அடக்டர்னு சொல்கிற ரெண்டு பார்ட் பாருங்க. அப்படி நல்ல உங்களுக்கு ஃபீலிங் இருக்கும். இது மாதிரி வச்சுக்கோங்க. இந்த சப்போர்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸி சப்போர்ட். அதே மாதிரி இந்த சைட்லையும் க்ளோஸ் பண்ணா இந்த மாதிரி எந்த அளவுக்கு விரிச்சிட்டீங்களா, அந்த டைட்டாக இருக்கா? இப்போ இதோட நீங்கள் என்ன பண்ணணும்? 1 2 3 4 இது மாதிரி 10 கவுண்ட் நீங்கள் 10 20 நல்ல உங்களுக்கு இந்த இடத்துல வந்து எஃபெக்டபுள். இந்த இடத்துல நல்ல ஒரு லோடு போகிறது பெயின் ஆகிறது நீங்களாம் ஃபீல் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி இந்த ஆங்கிலையும் வச்சுட்டீங்க. இந்த மாதிரி 1 2 3 டைட்டாக வச்சுட்டு பண்ணணும். ஓகேங்களா? இது மாதிரி எஸ், இந்த மாதிரி நார்மலாக. ஓகேங்களா? நீங்கள் இது கூட நம்ம வெயிட்டையும் வச்சு கூட பண்ணுறவங்களா பண்ணலாம். ஓகேங்களா? இது கம்மி, ரொம்ப நார்மலான இதுதான். ஓகே பாருங்க, இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். எல்லாமே உங்களுக்கு வந்து சிம்பிளான எக்ஸசைஸ் தான். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, நான் சொன்னேன் ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு, சிட்டிங்கில் பார்ப்போம். ஓகேங்களா? பாருங்க, இப்போ சிட்டிங்கில் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ சிட்டிங்கில் நம்ம நார்மலாக உட்காந்துக்கிங்க. சும்மா இந்த இந்த தெரா பண்ணுற ரெண்டுமே வச்சுங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இது போதும். இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்ம சிட்டிங்கில் கை ரெண்டு பண்ணி வச்சுங்க. காலை தூக்கிட்டு சும்மா அப்படி பட்டர்ஃப்ளை மாதிரி ஏர்ல அப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணி. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு மேக்ஸிமம் கொண்டு பண்ணுங்க. ஒரு 20க்கு மேலே பண்ணுங்க, 50 வரைக்கும் கூட பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கங்க. இது மாதிரி பண்ணிட்டு இப்படி ஃப்ரீயாக பண்ணிட்டே இருங்க. ஃப்ரீயாக அதுக்கப்புறம் கீழே வச்சு, ஓகேங்களா? கீழே வச்சு பாடி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி எக்ஸசைஸ். ஓகேங்களா? சிம்பிளாக நார்மலாக பண்ணுங்க. எவ்வளோ முடியுதோ பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி கால் ஒட்டி வச்சுங்க. இந்த தேரா பண்ணி எடுத்துக்கங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு பாருங்க. இது போல் இந்த கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி வச்சுங்க. ஓகேங்களா? வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பாருங்க, இந்த சைடு கீழே மட்டும். ஓகேங்களா? ஓகே பாருங்க, கீழே இங்கேருந்து நல்லா ரைஸ் பண்ணி கீழே 1 2 3 4. அதான் நான் ஒன்லி ரைட் சைடு மட்டும் தான் பண்ணுறேன். ஓகேங்களா? லெஃப்ட் சைடு அப்படி தான் இருக்குது, ரைட் சைடு மட்டும் பாருங்க. எஸ், நல்ல ஃபீலிங் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஓகே, இந்த மாதிரி. ஓகே பாருங்க, எவ்வளோ முடியுதோ நல்லா கீழே அழுத்துங்க. பாருங்க, இது போல். ஓகேங்களா? ஒரு மேக்ஸிமம் 20. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, 1 2 3 4 5 6. இப்போ என்ன பண்ணுறீங்க, இப்போ வந்து சிங்கிள் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸி. இப்போ இது கொஞ்சம் நம்ம தேவைன்னா இதையும் நம்ம போட்டுருவோம். ஓகேங்களா? சிங்கிள் சைடு பண்ணலாம். இது கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி பொசிஷன் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டபுளில் நல்லா ஃபுல்லாக அப்படி இந்த 1 2 3 4 5 6 7 இது மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் 20 20 பண்ணுங்க. ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கும். பட் நீங்கள் அந்த ஸ்டாண்டிங்கில் பண்ணுற கிளாஸ் பண்ணும்போது இது பண்ணும்போது ஸ்டாண்டிங் கிளாஸ் பண்ணிட்டு இது வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இது நார்மல் தான். ஓகேங்களா? ஒரு பெரிய விஷயம் இது. இப்போ மெயினான கிளாஸ் பாருங்க. இது உங்களுக்கு டேரெக்டாகவே உங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? சிம்பிளாக அந்த பாருங்க, ரொம்ப நார்மலான ஒரு இதுதான். இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பாருங்க, ஸ்ட்ரைட் பண்ணிங்க. காலை ஸ்ட்ரைட் பண்ணிட்டு 1 2 3 4 5 6 7 8. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணு, ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸி தான். இல்லை இது வேணாம் அப்படின்னா, ஆனால் இன்னொன்று உங்களுக்கு இந்த டேராமெட் இருக்கனால உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு இந்த காலை விரிக்கும் போது கொஞ்சம் லோட் போகிற மாதிரி இருக்கும், க்ளோஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், உங்களுடைய கண்டிஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ இது இல்லாமல் பண்ணும்போது இப்போ நாங்கள் ஃபிசிக்கல் இருக்கலாம், நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் நார்மலாக பண்ணும்போது உங்களுக்கு என்ன பேலன்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ இது வந்து நார்மல், ஓகேங்களா? நார்மல் இது உங்களுக்கு ஹெவி வெயிட் வேணும், இன்னும் கொஞ்சம் நல்லா அது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும் அப்படின்னா, இப்போ எங்களை பற்றி ஆளுங்களுக்கு இது நல்ல ஒரு இதாக இருக்கும், பார்த்துங்க. இப்போ ஸ்ட்ரென்த் வேணும்னு நினைக்கிறவங்க இது ஒன்று இது மாதிரி போட்டுக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க, நார்மலாக போட்டு வச்சுக்கோங்க. பாருங்க சூப்பராக. 1 2 3 4 5. லோடு ஃபுல்லாக பாருங்க தான் போயிடும். 6 7 8 9. நல்ல ஒரு லோடு போட்டு நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஓவரால் உங்களுக்கு ஃபுல் சைஸுமே இன்னர், அவுட்டர், அப்பர், பேக், ஓகேங்களா? ஸோ எல்லாமே உங்களுடைய quarter muscles, hamstring, adductor, abductor எல்லா பக்கத்துமே நல்ல லோடு போகிறத ஃபீல் பண்ண முடியும், ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும். ஸ்லோவாக பண்ணுங்க, ஓகேங்களா? நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணேன், நீங்கள் ஸ்லோவாக பண்ணுங்க. ஸ்லோ பண்ணி ஸ்லோ ஸ்லோ பண்ணிட்டு பின்னாடி பிடிச்சிக்கலாம், இல்லை பின்னாடி நல்லா சப்போர்ட் எடுத்துக்கலாம், சப்போர்ட் எடுத்து பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம சிம்பிளான சிட்டிங் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், படுத்துட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? நீங்கள் படுத்து போனால் ஈஸி நினைப்பீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இப்போ நான் படுத்துட்டு பண்ணுறதுல பார்த்துங்க, கொஞ்சம் லாங்கில் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக தெரியும்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக படுத்துங்க, கையில் சப்போர்ட் வச்சுங்க. ஃபஸ்ட் நீங்கள் லெக் ரைஸ் பண்ணுங்கள். இது போல் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 10 கவுண்ட், ஓகேங்களா? இது போல் ஒரு 10 கவுண்ட். லைட்டாக உங்களுக்கு அப்டமன் லோடு போகும், ஒன்றும் தவறு கிடையாது. இது போல் இது ஒரு 10 கவுண்ட், ஓகேங்களா? அடுத்தது இங்கேருந்து கொண்டு வந்துட்டு இந்த சைடு மட்டும் கையில் நகம் வச்சுங்க. இது போல் இங்கே மட்டுமே ஒரு 10 கவுண்ட், ஓகேங்களா? அதுபோல் இது பண்ணிட்டு இங்கே மட்டுமே ஒரு 10 கவுண்ட், ஓகேங்களா? இது மாதிரி ஒரு 10 கவுண்ட் பண்ணுறீங்க. நீ லைட்டாக பெண்ட் இருக்கலாம், தவறு கிடையாது. இப்போ இதான் மெயினான கிளாஸ். என்ன பண்ணுறோம், இதான் உங்களுக்கு தேர்ட் கிளாஸ். லேயிங்கில் ஃபஸ்ட்டு வந்து படுத்துட்டு ஃபஸ்ட் லெக் ரைஸ் பண்ணோம் ஸ்ட்ரைட்டாக, அப்புறம் சைடில் ரைஸ் பண்ணோம். இப்போ வந்து ஸ்ட்ரைட் வித் சைட் என்ன பண்ணுறோம், தூக்குறீங்க, சைட் மறுபடியும் தூக்குறீங்க, சைட் மறுபடியும், ஓகேங்களா? இது நீங்கள் நார்மலாக பண்ணுறவங்களுக்கு இது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா பார்த்துங்க, இங்கே போயிட்டு இங்கே கிராஸ் அப்படி போகக்கூடாது, ஓகேங்களா? இங்கே போயிட்டு இப்படி வருதுன்னா இங்கேருந்து இங்கே இருந்தால் வரும், ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு ஈஸி, ஓகேங்களா? ஈஸினா ஓகே. ஆனால் இதில் என்ன பண்ணுறோம், வெயிட் ஆட் பண்ணணும், ஓகேங்களா? அதான் மெயின் இதில். இதை பார்த்துங்க, இது மாதிரி வெயிட். ஸோ நீங்கள் 1 கிலோ 2 கிலோ எவ்வளோ வச்சுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு உங்கள் லோட்னஸ் அதிகமாக இருக்கும், நல்லா வந்து லோடு கிடைக்கும், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, இப்போ நான் வெயிட் ஆட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? வெயிட் ஆட் பண்ணதுக்கப்புறம் 1 கிலோ தான், பட் அது வந்து செம்மையான உங்களுக்கு வந்து ஒரு எஃபெக்ட் இருக்கும். கை வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, இது போல் 1 2 3, இது போல் ஒரு 10 கவுண்ட், 1 2 3, இது போல் ஒரு 10 கவுண்ட். அதுக்கப்புறம் தூக்கிட்டீங்க, 1 2 3, சைடில் ஒரு 10 கவுண்ட் தூக்கிட்டீங்க, 1 2 3, 10 கவுண்ட். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அப், சைடு டவுன், அப், இது போல் ஒரு 10 கவுண்ட், ஓகேங்களா? செம்மையாக இருக்கும் கிளாஸு. அதுங்க அதே போல் ஸ்ட்ரைட்டாக போகணும், டவுன் ஆகணும், மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக வரணும், டவுன் பண்ணணும், ஓகேங்களா? செம்மையாக இருக்கும் கிளாஸ், வேறு லெவலில் இருக்கும். இந்த லேயிங் பொசிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓவரால் எல்லா எக்ஸசைஸும் ரொம்ப இம்பார்ட்டன் தான். இதை கடைசி வச்சிருக்கிறதுனால தான் கடைசியாக உங்களுக்கு வந்து வேறு லெவலில் உங்களுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் இருக்கும், ஓகேங்களா? இப்போ இது ஓகே, நான் வந்து 1 கிலோக்கு ஈஸி. இப்போ 2.5 கிலோனா இருக்குது, ஆனால் இன்னும் ஹெவியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது போதும். இப்போ இந்த எக்ஸ்லாம் பண்ணியாச்சு. நம்ம இந்த இவ்வளோ எக்ஸ் கிளாஸ் போகணும் உங்களுக்கு, இதுக்கு மேலே உங்களுக்கு கிளாஸ் தேவையில்லை. இப்போ பாருங்க, நம்ம டாபிக் முடிஞ்சு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பாடியை ஸ்ட்ரெச் பண்ணுறோம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலி நம்ம ஸ்டாண்டிங் ஸ்ட்ரெச்சஸ், ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்சு, கிளாஸ் முடிஞ்சு ஸ்ட்ரெச்சிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன், ஓகேங்களா? ஸ்ட்ரெச் பண்ணுறது எப்படின்னா, நம்ம வந்து நம்ம என்ன கிளாஸ் பண்ணுமோ அது வந்து maximum full range of motion பண்ணணும், ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி பண்ணோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதே தான் உட்காரோம், நல்லா உட்காருங்க. இந்த பாருங்க, ஃபுல்லாக உட்காந்துட்டு எவ்வளோ முடியுதோ கீழே நல்லா breathe out, breathe in, breathe out. இப்போ மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுதோ கீழே போச்சு, ஓகேங்களா? ஸோ இது ஓகே. அடுத்தது என்ன பண்ணுறோம், அப்படியே ஃப்ரீ பொறுமையாக வரீங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக ஹாம்ஸ்ட்ரிங் ஃபுல் ஸ்ட்ரெச், ஓகேங்களா? இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, மேக்ஸிமம் பாருங்க எவ்வளோ முடியுதோ ஃபுல்லாக, எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக போங்க, அப்படியே போங்க, கீழே டவுன் ஆகுங்க, கை எடுத்துங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கணும், ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணி, ஓகேங்களா? ஓகே, இது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க ஹாம்ஸ்ட்ரிங்ல முடிஞ்சளவு பண்ணுங்க, கை வச்சு நீங்கள் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பொறுமையாக நீங்கள் பண்ணிட்டு ரிலாக்ஸ்டாக பண்ணணும். ஸ்ட்ரெச்சிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக பண்ணணும், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த மாதிரி சவுத் ரெண்டுங்க. ஓகே, இது ஓகே சரிங்களா? ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்க, மேக்ஸிமம் உங்களால் வந்து இப்போ காலை எவ்வளோ தூக்க முடியுதா தூக்கி, ஒன்றும் பிரச்சனை, ஓகேங்களா? தூக்கிட்டு நல்லா இந்த பாருங்க, இந்த இடத்த நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வைக்கணும் அவசியம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக வைக்கலாம் தவறு இல்லை. பட் வந்து வச்சுட்டு இந்த இடத்த ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக பாருங்க, இது வந்து உள்ள முக்கணும், ஓகே? பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் உங்களுக்கு இந்த வந்து ஃபுல் ஃபுல் நல்ல full stretch, full range of motion இது உங்களுக்கு எவ்வளோ முடியும். ஓகே, அதே போல் லெஃப்ட் லெக் தூக்கி வச்சுங்க, வச்சுட்டு ஃபுல்லாக இது போல, ஓகேங்களா? இப்போ இதில் என்ன பண்ணுறோம்னா, தூக்கி வச்சிட்டீங்களா, ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணி இப்போ அதே மாதிரி தூக்கி வச்சிருக்கீங்க, வச்சுட்டு ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, டைட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இங்கேயும் டைட்டாக இருக்கணும், இங்கேயும் டைட்டாக இருக்கும், ஓகேங்களா? இது பேசிக் தான் இது. நெக்ஸ்ட் பாருங்க அப்படின்ட்டு, ஓகேங்களா? இது முடிஞ்சு. ஓகே, அது போல இதையும் வச்சிருக்கீங்க, வச்சுட்டு டைட்டாக இருக்கணும், கீழே டைட், இங்கேயும் டைட். ஓகே, இது ஸ்ட்ரெச் ஆகும், ஓகேங்களா? இப்போ பாருங்க, எஸ், இது போல ஸ்ட்ரெச் ரெண்டு இருக்கும். ஸ்லோ டவுன், எஸ், டவுன் பண்ணும்போது ஃப்ரீயாக டவுன் பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி இந்த லெக்கும் பண்ணிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஹெட் டச், அதுக்கப்புறம் எஸ் எஸ் டவுன். தூக்குறாரு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்டெப் அப்லாம் ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கணும், ஓகேங்களா? என்னோட பாடிக்கு கொஞ்சம் அவர் வந்து இதுதான் ஓகே. பட் இது மாதிரி நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிப்பாட்டி வச்சுங்க, நிப்பாட்டி வச்சு ஸ்ட்ரெச் பண்ணுங்க. Max full range of motion கொண்டு போயிட்டு என் லெக் ஃபுல்லாக இது வரைக்கும் வந்துடும், 90 டிகிரி வந்துடும். பட்டு அவ்வளோ முடியல, ஏன்னா அதுக்கேற்ற ஆள் வேணும், ஓகேங்களா? ஸோ அது போல் உங்களுக்கு பார்ட்னர், கரெக்டான பார்ட்னர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் கிளாஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃபைனல் பார்க்க போகிறோம் கூலிங் டவுன், அது என்ன நம்ம பார்த்துருவோம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக கூலிங் டவுன் பண்ண போகிறோம். கூலிங் டவுன் ஒன்றும் இல்லை, நீங்கள் நார்மலாக வந்து பண்ண மசில்ஸ்லாம் சோர்னஸ் நல்லா டைட்டாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் வந்து என்ன பண்ணுறோம், ரிலாக்ஸேஷன் பண்ணுறோம். ரிலாக்ஸேஷன் இப்போ ஃபுல் நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம், ஸ்ட்ரெச் பண்ணோம். இப்போ நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணுறோம். கூட என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ஹார்ட் பீட் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது வந்து ஃபங்க்ஷன்லி அந்த ஹார்ட் பீட் நம்ம என்ன பண்ணுறோம், ரிலாக்ஸேஷன் நார்மல் கண்டிஷனை கொண்டு வரோம், அவ்வளோதான் மேட்டர். இப்போ நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தைஸ் வந்து ஃபுல் லோட் ஆயிருக்கும், ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், லைட்டாக வந்து பாருங்க, சும்மா இந்த மாதிரி ஒரு கிராசிங், இதெல்லாம் கூலிங் டவுன். ஆனால் பிரீத் அவுட் மட்டும் கம்பல்சரி நீங்கள் வந்து லாங் பிரீத் அவுட் இது வந்து நல்ல ஒரு மசாஜ் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு ஃபீல் பண்ணி பண்ணும்போது பாருங்க, இந்த பொசிஷனில் நல்லா டைட் பண்ணுறீங்க. அதே போல் இந்த சைடும் பண்ணிக்கிறீங்க. முட்டி டவுன் பெண்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த பொசிஷன் பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஃபீலிங் தெரியும். இந்த மாதிரி முடிச்சு நேராக டவுன் டவுன் பண்ணிட்டு இது ஸ்ட்ரைட், இந்த கிராசிங், ஓகேங்களா? இந்த ஃபுல்லாக அடெக்ட் இந்த சைடு ஃபுல்லாக அந்த மாதிரி இந்த குளூட்டோடு சேர்த்து, அதாவது நம்ம பட்டக்ஸ் மசஸோடு சேர்த்து லைட்டாக அது மாதிரி கிராசிங் இந்த சைடு இது போல் நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நார்மல் இந்த மாதிரி சின்ன ஒரு ஒரு டான்சிங் மூமெண்ட் மாதிரி தான், ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் நார்மல் ரிலாக்ஸேஷனில் அப்படி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது பார்த்துங்க, நினைக்கிறீங்க லைட்டாக பிரீத் அவுட் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும் கரெக்டாக. ரைட்டு, இது மாதிரி ஜம்பிங் கிடையாது, சும்மா மூவிங் மட்டும் அப்படி ஸ்ட்ரெச் ஸ்ட்ரெச் ஸ்ட்ரெச். இந்த இடத்த இந்த ஜாயின்ஸ் வந்து லோட் போகிற மாதிரி இருக்கு. Side to side 1 2 3 4 6 8. Okay, லைட்டாக சும்மா லைட்டாக இந்த இடம் இங்கே ஸ்ட்ரெச் ஆகும் அந்த மாதிரி, அவ்வளோதான். ஓகே, ரைட் ஜம்ப் ஃப்ரண்டில் இந்த இது அதே மாதிரி எஸ் இது போல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நார்மல் ஒரு அந்த அந்த ஒரு கண்டிஷன்ஸ் அப்படி நீங்கள் போய் விட்டுறக்கூடாது, ஓகேங்களா? நார்மல் கண்டிஷனில் கொண்டு வரணும். இப்போ நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணீங்க, ஃபுல் ஸ்டிஃபாக இருந்திருக்கும், மசல்ஸ் லோடாக இருந்திருக்கும். அது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மூவ்மெண்ட்ஸ் என்ன பண்ணிக்கிறோம், ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்துடும். கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லாஸ்ட்டாக ஃபைனலி நம்ம லாங் பிரீத் அவுட்லேயே நார்மல் கண்டிஷன் வந்துருவீங்க. ரெஸ்ட் கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் வந்து 10 to 15 minutes என்ன பண்ணுறீங்க, ரிலாக்ஸேஷனாக படுத்துறீங்க, ஓகேங்களா? நல்லா லாங் பிரீத் அவுட் பண்ணிட்டு என்ன பாருங்க, தூங்குறது வேற, நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணுறது வேறு, கூலிங் டவுன் பண்ணுறது வேறு, ஓகேங்களா? அப்படி வச்சுட்டு கை நல்லா வச்சுங்க. வச்சுட்டு அப்படி படுத்துக்கும் போது நீங்கள் நல்லா அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி உங்களுடைய லெக் மூவ்மெண்ட்லாம் கூட அப்படி அப்படி செஞ்சுக்கலாம், ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அப்படி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஸ்ட்ரெச்சிங் நிறைய இருக்குது, எவ்வளோ இருக்குது, ஓகேங்களா? ஸ்ட்ரெச்சிங் எவ்வளோ ஸ்ட்ரெச்சிங்லாம் இருக்குது. பட் இது வந்து பேசிக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு நாள் லெக் ஸ்ட்ரெச்சஸ் மட்டுமே, ஆஃப்டர் ஒரு லெக் ஸ்ட்ரெச்சஸ் மட்டுமே உங்களுக்கு நான் கிளாஸ் பண்ண போடுறேன். அதில் பாருங்க, மேக்ஸிமம் வந்து 20 மினிட்ஸ்க்கு மேலே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் மட்டுமே, வெரைட்டி ஆஃப் ஸ்ட்ரெச்சிங் 10 ஸ்ட்ரெச்சிங் மேலே இருக்குது, நம்ம பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ வந்து இது போதும். இந்த மாதிரி பொசிஷனில் இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலாக்ஸேஷனாக ஒரு 10 to 15 minutes relax பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்திரிச்சு நீங்கள் நார்மலாக போயிட்டு தண்ணி மட்டும் அடிக்கடி குடிச்சிங்க, ஓகேங்களா? கிளாஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது வாட்டர் இன்டேக் மட்டும் அடிக்கடி எடுத்துகிட்டே இருங்க. இடையில நீங்கள் எந்த ஒரு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், ஓகேங்களா? ஒரு 20 30 20 30 இந்த டைம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா போதும். 20 செகண்ட் 30 செகண்ட், ஓகேங்களா? அந்த டைம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஜூஸ் குடிக்கலாம், குடிச்சிக்கலாம், தண்ணி குடிக்கலாம், குடிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸ் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் என்னோட வேலை வந்து only physicals, diet plus martial art, இதுதான் என்னோட வேலை. இதான் நான் உங்களுக்கு வந்து நான் இதுக்காக தான் யூடியூப் சேனல் நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்ன தேவையோ என்னுடைய உங்களுக்கு தேவையை நான் சேவை செய்ய விரும்புகிறேன், அவ்வளோதான். நீங்கள் ஒரே வேலை செய்யணும். சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு இல்லைனா மற்றவங்க நல்ல ஒரு பெனிஃபிட்டான விஷயங்கள் தான் சொல்லித்தரோம். அப்படிங்கும்போது மற்றவங்க யாருக்கும் ஒரு யூஸ் ஆகும். தெரியாதவங்க பல பேர் வந்துட்டு இதை வேற மாதிரி பிசினஸ் ரீதியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களை விட்டுருவோம். நம்ம உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா, விஷயங்கள் புரியுது அப்படின்னா, நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பார்த்து தான் நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. நம்ம எதுவுமே ஒர்க் அவுட் பண்ணணும். பண்ணும்போது தான் தெரியாது அந்த ஃபீலிங்ஸ். அந்த மாதிரி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ப்ளஸோ மைனஸோ ஏதோ வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதை நான் சரி பண்ணுறது என்னோட வேலை, ஓகேங்களா? மற்றபடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. Jai Hind.